விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நாங்கள் வெளியே எங்காவது செல்கின்றோம் என்று சொன்னால் அது எங்களுடைய மகிழ்ச்சிக்காக மட்டுமே இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் நாங்கள் வெளியே செல்வோம். அப்படியே எங்கள் குடும்பத்தாரோடு நாங்கள் வெளியில் செல்வதாக இருந்தால் எங்களோடு சேர்த்து எங்கள் குடும்பத்தாரையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக நாங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு நாங்கள் கூட்டிச் செல்வோம். ஒவ்வொரு இடங்களாக இருப்பது மிகப்பெரிய விருந்தகங்களாக இருக்கலாம், அல்லது அருகில் இருக்கின்ற உறவினர்கள் வீடாக இருக்கலாம், அப்படியும் இல்லாவிட்டால் சொந்த ஊருக்காக இருக்கலாம். அவ்வாறும் இல்லாவிட்டால் நாங்கள் இருக்கும் இடத்தை தாண்டி வெளியில் எங்காவது ஒரு இடத்துக்கு கூட்டிச் செல்லலாம். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கு நாங்கள் செல்லும் போது மிக முக்கியமாக நாங்கள் ரசிக்கக்கூடிய இடங்களைத்தான் அதிகமாக தெரிவு செய்து போவோம். அது நீர்வீழ்ச்சி சார்ந்த இடமாக இருக்கலாம், பழத்தோட்டங்களாக இருக்கலாம், பிரசித்தி பெற்ற சில இடங்களாக இருக்கலாம், மிருக காட்சி சாலைகளாக இருக்கலாம், பூங்காக்களாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு இடத்திற்கு நாங்கள் செல்லத்தான் செய்கின்றோம். இவ்வாறான இடத்திற்கெல்லாம் செல்லும் போது எங்களை அறியாமல் எங்கள் மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு கிடைக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் இயற்கை அத்தகைய மகிழ்ச்சியை எங்களுக்கு வழங்கக்கூடியதொன்றாக இருக்கின்றது. இதில் இந்த உயிரியல் பூங்காக்களுக்கு நாங்கள் செல்லும் போது எங்கள் சந்தோஷம் இரட்டிப்பாக மாறும். காரணம் என்ன என்று சொன்னால், அந்த விலங்குகள் எங்களை பார்க்கும் விதம், அவை திடீரென்று செய்யும் விளையாட்டுக்கள், இப்படி எல்லா விடயமும் எங்களை ரசிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். சில வகையான மிருகங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்திராத புதுமையான புது வகையான உயிரினங்களாக கூட இருக்கக்கூடும். ஏனென்றால் அவையெல்லாம் எங்கள் நாட்டில் இல்லாமல் வேறொரு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உயிரினங்களாக கூட இருக்கலாம். அவற்றை பார்க்கும்போது எங்களை அறியாமல் எங்கள் முகத்தில் ஒரு சிறு புன்னகை வரத்தான் செய்யும். இப்படித்தான் சீனாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. சீனாவிலே பாண்டா கரடிகள் மிகவும் பிரபலமானது. சீனாவின் தேசிய விலங்கான இந்த பாண்டா கரடிகள் ஏராளமாக வளர்க்கப்படுகின்றன. சீனாவின் ஜியாங்சு மாநிலத்தில் இருக்கின்ற தைசோ விலங்கியல் பூங்காவில் பாண்டா கரடிகளை போன்ற உடலமைப்பு கொண்ட நாய்க்குட்டிகளை கொண்டு வந்து அவற்றின் உடலில் வெள்ளை மற்றும் கருப்பு நிற வர்ணங்களை பூசி அவை பார்ப்பதற்கு அப்படியே பாண்டா கரடிகள் போலவே உள்ளவாறு மாற்றியிருக்கின்றார்கள். சீனாவில் மே முதலாம் திகதி முதல் மே ஐந்தாம் திகதி வரை தொழிலாளர் தின விடுமுறையை முன்னிட்டு இந்த பூங்காவுக்கு வந்த பார்வையாளர்களுக்கு பாண்டா கரடிகளைப் போல காட்சியளிக்கும் இந்த பாண்டா நாய்களை வந்து காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். வந்த அனைவருமே என்ன அழகான பாண்டா கரடிகள் என்று சொல்லி அந்த பாண்டா கரடிகளை உற்று பார்த்திருக்கின்றார்கள். இவை பாண்டா கரடிகள் போலவே இருக்கின்றனவே, இவை எந்தவாறான உயிரினம் என்றே தெரியவில்லையே என்று சொல்லி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார்கள் இந்த பூங்காவுக்கு வந்தவர்கள். அதன் பின்புதான் பாண்டா கரடிகள் போல் வேடமணிந்திருந்த இந்த பாண்டா நாய்களின் செயற்பாட்டை வைத்துத்தான் இது பாண்டா கரடிகள் அல்ல, பண்டா நாய்கள் என்று சொல்லி இந்த பூங்காவுக்கு வந்தவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். உண்மையான பண்டா கரடிகளுக்கும் பண்டா நாய்களுக்கும் கட்டாயம் எங்களுக்கு வித்தியாசம் தெரியத்தான் செய்யும் இல்லையா? இந்த பண்டா நாய்களை பார்த்த உடனேயே பண்டா கரடிகள் என்று எல்லோருமே ஆரம்பத்தில் நம்பித்தான் இருந்திருக்கின்றார்கள். தற்போது பண்டா கரடிகள் போலவே இருக்கின்ற இந்த பண்டா நாய்களின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.